கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான இளம்பெண், அரக்க குணம் கொண்ட காதலன், தம்பி உட்பட 4 பேரின் வெறிச்செயலுக்கு வலுக்கும் கண்டனங்கள். தஞ்சையை உலுக்கிய பகீர் சம்பவத்தின் பின்னணி என்ன விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
காதலன் விரித்த வலையில் சிக்கி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் தனியார் நிறுவன ஊழியரான இளம்பெண் ஒருவர். அவருக்கு தம்பி முறையில் உள்ள உறவினர் ஒருவரும் இளம்பெண்ணை கதற கதற சீரழித்துள்ளது போலீசார் விசாரணையில் வெளியாகியுள்ளது. நம்பி வந்த இளம்பெண்ணை அவரது காதலனே தனது நண்பர்களுக்கு இரையாக்க பாதிக்கப்பட்ட இளம்பெண் அளித்த புகாரின் பேரில் காதலன், தம்பி உள்ளிட்ட 4 பேரை கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த 22 வயது BSc பட்டதாரியான இளம்பெண் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். தெற்கு கோட்டை பகுதியைச் சேர்ந்த கவிதாசன் என்ற இளைஞரை இளம்பெண் காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இளம்பெண் சென்னையில் இருந்து கடந்த வாரம் விடுமுறை எடுத்துக்கொண்டு வீடு திரும்பியுள்ளார். வீட்டிற்கு வந்த அவரை காதலன் கவிதாசன் செல்போனில் தொடர்பு கொண்டு தனிமையில் பேச வேண்டும் என அழைத்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்று இளம்பெண்ணை அவரது வீட்டருகே உள்ள ஆள் நடமாட்டம் இல்லாத கொட்டகைக்கு வருமாறு கவிதாசன் அழைத்துள்ளார். காதலனை நம்பி அங்கு சென்ற இளம்பெண்ணுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. மது போதையில் அங்கிருந்த அவரது காதலன், தம்பி முறை உறவினரான 17 வயது சிறுவன் உட்பட 4 பேர் இளம்பெண்ணை சுற்றி வளைத்து கத்தி, உடைந்த பீர் பாட்டில் உள்ளிட்டவற்றை காட்டி மிரட்டி தங்கள் இச்சைக்கு இணங்கச் சொன்னதே அதற்கு காரணம். கொலை செய்து விடுவோம் என இளம்பெண்ணை மிரட்டிய அந்த கொடூரர்கள் அவரை மாறி மாறி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ய மற்றவர்கள் அதை தங்கள் செல்போனில் வீடியோ எடுத்துள்ளனர். நீ எனக்கு தம்பிடா என இளம்பெண் கதறிய போதும் அதை காதில் வாங்காத 17 வயது சிறுவனும் இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளான். விஷயத்தை வெளியே சொன்னால் வீடியோவை இணையத்தில் பதிவேற்றி விடுவோம் என மிரட்டிய 4 பேரும் இளம்பெண்ணை அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர்.
மனமுடைந்த இளம்பெண் தனது வீட்டிற்கு சென்று பெற்றோரிடம் நடந்ததை கூறி கதறி அழுதுள்ளார். அதன்பின் பாதிக்கப்பட்ட இளம்பெண் தனது பெற்றோருடன் சென்று ஒரத்தநாடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் காதலன் கவிதாசன், தம்பி முறை உறவினரான 17 வயது சிறுவன் உள்ளிட்ட 4 பேர் மீதும் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் இளம்பெண்ணை மருத்துவ பரிசோதனைக்காக தஞ்சை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த 4 பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள இளம்பெண்ணிடம் மாவட்ட எஸ்பி ஆஷிஷ் ராவத் நேரில் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றார். கைது செய்யப்பட்ட 4 பேரையும் போலீசார் விசாரணைக்கு பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதற்கிடையே பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட இளம்பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் உரிய விளக்கம் கேட்டு தலைமை மருத்துவருக்கு ஒரத்தநாடு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதேபோல புகார் அளிக்கச் சென்றபோது வழக்கு பதியாமலும் மேலதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்காமலும் அலட்சியமாக செயல்பட்ட பாப்பநாடு உதவி ஆய்வாளர் சூர்யாவை பணியிட மாற்றம் செய்து மாவட்ட எஸ்பி நடவடிக்கை எடுத்துள்ளார். இந்த நிலையில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்தும் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தஞ்சை வியாபாரிகள் கடையடைப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவங்களால் தஞ்சை மாநகரில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.